வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வு பட்டதாரிகள் அக்டோபர் பதினாறு வரை விண்ணப்பிக்கலாம். சிபிஎஸ்இ அறிவிப்பு. சிடெட் என்னும் மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு பட்டதாரிகள் அக்டோபர் பதினாறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று சிபிஎஸ்இ அறிவித்துள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot C B S E dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற மாணவர்களும் பிஎட் படிப்பில் சேரலாம். தமிழக உயர்கல்வித்துறை அறிவிப்பு. தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு முடித்தவர்களும் பிஎட் படிப்புக்கு விண்ணப்பிக்கலாம் என உயர்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N G A S A dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு திறன் மதிப்பீட்டுத் தேர்வு அக்டோபர் ஏழு முதல் பத்து வரை நடைபெறும். அரசு பள்ளிகளில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு கற்றல் திறன்வழி மதிப்பீட்டுத் தேர்வு அக்டோபர் ஏழு முதல் பத்து வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளன. காலநிலை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கல்வி குறித்து மாணவர்களுக்கு உரிய பயிற்சி வழங்க பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் உத்தரவு. மாணவர்களை தான் சார்ந்துள்ள இயற்கை சூழலை நேசிக்க செய்வதன் மூலம் காலநிலை மாற்றம் மற்றும் பல்லுயிர் இழப்பு போன்ற உலகளவிய பிரச்சினைகளை தீர்க்கமாக அறிந்து அதற்கான தீர்வுகளை மாணவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதியாண்டில் மானிய கோரிக்கையின் போது அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் காலநிலை மாற்றம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. T N TET ஆசிரியர் தகுதி தேர்வில் மதிப்பெண் குறைக்க தேர்வர்கள் எதிர்பார்ப்பு. மற்ற மாநிலங்களைப் போன்று தமிழகத்திலும் ஆசிரியர்கள் தகுதித் தேர்வுகளுக்கான மதிப்பெண்ணை எழுபத்தி ஐந்தாக குறைக்க வேண்டும் என ஆசிரியர் தகுதித் தேர்வு எழுத காத்திருக்கும் தேர்வர்கள் எதிர்பார்க்கின்றனர். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.